நடிகை சுசித்ரா இப்போ ஒரு தனியார் சேனலுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னா, அவங்களோட முன்னாள் கணவர் கார்த்திகுமார் பற்றியும் நடிகை த்ரிஷா, தனுஷ், ஆண்ட்ரியா இவங்களை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சுச்சி லீக்ஸ்க்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. அப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி நிறைய ஃபோட்டோஸ் வெளியாச்சு இல்லையா, அதை செஞ்சது வந்து கார்த்திகுமார், தனுஷ், இந்த மாதிரி த்ரிஷா அவங்க கேங் தான் அதை பண்ணாங்க. ஆனால் ஏன் மேலே வந்து பழி போட்டுட்டாங்க, நான் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க முன்னாள் கணவரை கார்த்திகுமார் இருக்கார் இல்லையா, அவரை ஏன் டிவோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவர் ஒரு ஓரின சேர்க்கையாளர், அதனால தான் வந்து நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கார்த்திகுமார் பேசின ஒரு ஆடியோ, அந்த மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வெளியாச்சு. ஸோ அந்த வாய்ஸ் மாதிரியே தான் இருந்தது, அது கூட வைரலாக பேசப்பட்டது. அதில் வந்து பட்டியலின மக்களை பற்றி வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசின மாதிரி ஒரு ஆடியோ இருந்துச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுசித்ரா மீது மான நஷ்ட வழக்கு வந்து தொடர்ந்திருந்தாரு கார்த்திகுமார். இதற்கிடையே என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தன்னை தன் பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சுசித்ரா சொன்னதுக்கு பதிலடி கூட கொடுத்திருந்தாரு கார்த்திக். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு தன் பாலின ஈர்ப்பாளராக இருந்தா அதை வெளியே சொல்றதுக்கு எனக்கு எந்த ஒரு தயக்கமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சுசித்ரா இனி தன்னை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய் எனக்கு அவர் தரணும் அப்படின்னு மான நஷ்ட வழக்கை போட்டிருந்தாரு கார்த்திக். இந்த நிலையில அந்த ஒரு வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் கார்த்திக் குமார் பத்தி பேசுறதுக்கு சுசித்ராக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. மேலும் இந்த ஒரு வழக்கை அடுத்த கட்ட விசாரணை ஜூலை மாசம் தள்ளி வச்சிருக்காங்க. இந்த ஒரு தீர்ப்பால பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகுமார் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுசித்ரா பேசினாங்களே, நிறைய விஷயங்கள் பேசினாங்க இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.